இப்போ அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்த வந்து நாங்கள் வந்து இவங்கெல்லாம் ஓட்டே போடல பீகாரில். இப்போ என்ன பண்ண போகிறாங்க அவங்கள? அந்த மக்கள் ஓட்டு போடாமல் வச்சுருக்கீங்க, அவங்கள்ட்ட வந்து அதை
இல்லை, அந்த வாக்கு எங்களுக்கு தேவையில்லைன்னு தானே அதை செய்கிறாங்க.
ஆ ஓ அப்போ அந்த மக்களை என்ன பண்ண போகிறீங்க? அப்போ நீங்கள் சிட்டிசன்ஷிப் ரிஜெக்ட் பண்ண போகிறாங்க.
இல்லை, அந்த வாக்கு எங்களுக்கு தேவையில்லைன்னா அந்த மக்கள் எங்களுக்கு தேவையில்லை தானே.
அப்போ இந்தியா முழுக்க சர்வே பண்ணால் ஒரு நாற்பது கோடி பேர்த்துக்கு இது மாதிரி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அந்த நாற்பது கோடி கொண்டு இப்போ இந்த நாற்பது கோடி எங்கேருந்து வந்தாங்கன்னு இவங்க சொல்லுவாங்க.
அது தேவையில்லை அவங்களுக்கு.
பங்களாதேஷ்லேருந்து வந்தாங்கன்னு சொல்லுவாங்களா? இல்லை பாகிஸ்தானில்? ஏன்னா பங்களாதேஷ் மக்கள் தொகையே அவ்வளோ இல்லை, எங்கேருந்து வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு இவங்களுக்கு அந்த பற்றியான ஒரு புரிதல் ஐடியாவே இல்லை. ஆனால் அந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தி தேர்தல் வெற்றியை எப்படி சாத்தியப்படுத்திக்கலாம்? பீகார் ஒரு ஸ்ட்ராட்டஜி, தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராட்டஜி. தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை, குறிப்பாக கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய அந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை வந்து எப்படியாச்சும் உள்ளே இணைச்சி கிட்டத்தட்ட அதில் ஒரு ஆறு ஏழு லட்சம் பேர் உள்ள கொண்டு வரதுக்கான வேலை நடக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் டேட்டாஸின் படி பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் ரெஜிஸ்டர்டு ஆர்கனைசேஷன்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய வட மாநிலத்தை சார்ந்த தொழிலாளர்கள்.
ரெஜிஸ்டர்ட் தொழிலாளர்கள்.
இது இல்லாமல் நாற்பத்தொம்பது லட்சம் பேர் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது அன்ஆர்கனைஸ்ட் செக்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் கூட்டி கழிச்சு கலெக்டிவாக பார்த்தீங்கன்னா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி கூட வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டேட்டா டுவெல் பாயிண்ட் செவன் அது ஆர்கனைஸ்டு.
அப்படின்றப்ப இந்த நெட் ரிசல்ட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து bjp வந்து
அப்போ இதில் இருந்து ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்தை நீங்கள் வந்து கான்ஸ்டியூன்சியில் சேர்த்துனீங்க அப்படின்னா வெற்றி தோல்வியை முடிவு பண்ணக்கூடிய இடம் அதுதான். இப்போ ஹரியானா தேர்தலில் வெற்றி தோல்வி முடிவு பண்ணது ரொம்ப சொற்பமான வாக்குகள் தான்.
அதை தான் சார்.